ரீசெண்டாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அவரோட இமேஜையோ அவர் வரக்கூடிய காட்சிகள் மாதிரி எந்த திரைப்படத்திலே AI use பண்ணி நீங்கள் பண்ணாலும் அதை முன் அனுமதி எங்ககிட்ட முறைப்படி பெற்று எங்ககிட்ட அதை காட்சிப்படுத்தி காட்டி அனுமதி பெற்று தான் அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணணும், இல்லாட்டி அது வந்து நாங்கள் சட்ட ரீதியாக சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த அறிக்கை தான் வந்து இப்போ ரீசெண்டாக பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன காரணம் இதுக்கு அப்படின்னா, கோட் விஜய் நடிச்சிட்டு இருக்காருங்களா, வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிச்சிட்டு இருக்க கோட் திரைப்படத்தில் இப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிக்கக்கூடிய ஒரு காட்சியை AI உதவியோட கொண்டு வர்றதாக பல நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே பேச்சுவார்த்தை நடத்தி அது இப்போ ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில பிரேமலதா அவர்கள் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாங்கிறது தான் ரொம்ப பிரச்சனைக்குரியதாக இருக்குது. ஏன்னா அவங்க முறைப்படி அனுமதி எல்லாம் பெற்று இதை வந்து முடிக்க போறாங்க. கிட்டத்தட்ட அந்த படத்துல அந்த AI காட்சிகள்லாம் வந்து நிறைவேற போகுது. அந்த சூழ்நிலையில இவங்க பிரேமலதா இந்த அறிக்கையை விடும்போது இவங்க கோட் திரைப்படத்தை தான் பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த அறிக்கையை விட்டுருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கூட பல பேர் சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் விஜயினுடைய அரசியல் பிரவேசம். இவர் ஒரு அரசியல்வாதி ஆயிட்டாரு, நாளைக்கு வந்து இவர் அவருடைய படத்துல விஜயகாந்த் அவரோட இமேஜ் AI use பண்ணி இவருடைய கட்சிக்கு நம்மளுடைய தேமுதிகல இருந்து இருக்கிற ஆட்களை பூரா அந்த 10-20 பேர்த்தையும் கூட்டிட்டு போயிட்டாருன்னா நம்ம என்ன பண்றது, மிச்சம் கடை காலியா போச்சுன்னா என்ன பண்றதுன்னு கூட யோசிச்சிருப்பாங்க. அதனால இந்த அறிக்கையை வந்து பிரேமலதா அவர்கள் கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. யோசிச்சு பார்த்தா அது கூட ஒரு வகையில கரெக்டாக தான் தெரியுது. ஏன்னா இன்னைக்கு விஜய் தீவிர அரசியல்ல வந்துட்டாரு, பயங்கரமா ஒன்றிய அரசை பத்தி நீட் தேர்வு பத்தி எல்லாம் பேசுறாரு. நல்ல விஷயம் தான், கண்டிப்பா இப்படியான குரல்கள் வந்து எழும்பணும், வரணும். ஆனா இது வந்து பிரேமலதா அவர்கள் தடுமாற்றத்துக்கான ஒரு காரணமா இருக்கலாம். ஒன்றும் முன்னமே வந்து இவங்க கோட் அந்த டீம் கூட உட்காந்து பேசி அதை சரி பண்ணிருக்கலாம், ஒரு நேரடியாக கூட வர சொல்லி பேசியிருக்கலாம். இது வந்து இவங்களோட அனுமதி இல்லாமல் கண்டிப்பாக இவ்வளோ தூரம் இது வளர்ந்துருக்காது. இது உட்கார்ந்து பேசி தீர்த்திருக்க வேண்டிய விஷயம். இவ்வளோ தூரம் அறிக்கையாக வெளியே விட்டு எல்லாரையும் பீதி அடைய வைக்கிற வேண்டிய தேவையே இல்லை. பொதுவாகவே தேமுதிகங்கிறது பல வருடங்களாகவே குழப்பத்துக்கு உட்பட்ட ஒரு கட்சியாகத்தான் போய்கிட்டு இருக்கு. அதுல இப்போ இப்படி ஒரு பரபரப்பான குழப்பம். ரெண்டாவதுங்க முக்கியமான ஒரு விஷயம், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கம்பீரமான பிம்பம். திரைத்துறையாகட்டும் அரசியல் துறையாகட்டும் அவர் மாதிரியான கம்பீரமான ஒரு அரசியல்வாதியோ ஒரு நல்ல மனிதரையோ வந்து நீங்க கண்டிப்பா பார்க்கவே முடியாது. அவர் இறந்தப்போ அதுக்கு வந்த கூட்டமே அவ்வளோ பெரிய சாட்சி. அவருடைய அரசியல் கட்சி கடைசியில தேஞ்சு கட்டரும்பு, அந்த யானை தேஞ்சு கட்டரும்பான கதை மாதிரிங்க. அதையெல்லாம் தாண்டி அவர் தனிப்பட்ட முறையில் எப்பேற்பட்ட மனிதர், மாபெரும் மனிதர் அப்படிங்கிற நிரூபிச்சது அவருக்கு வந்து அந்த அஞ்சலி கூட்டம் தான். உண்மையில் எம்ஜிஆர் கருணாநிதி அவர்களுக்கு அப்புறம் இப்பேற்பட்ட கூட்டத்தை நாம் வந்து லைவ்ல டெலிகாஸ்ட் ஆனது வந்து இப்போதான் நானுமே பார்த்து பிரமிச்சு போனேன். அவ்வளோ நல்ல மனிதர், அவ்வளோ ஒரு மிக பெரும் ஆளுமை, அது அவரு தான் ஒரிஜினல், அவர் மட்டும்தான். அதுக்கு மாற்றோ அதுக்கு அந்த இடத்துல இன்னொரு ஆளுக்கான இதே இல்லை. அப்படிங்கும்போது அப்பேற்பட்ட ஆளுமைகளை வந்து நம்ம விட்டுறணுங்க. அதை போய் இன்னொரு ஏஐ டெக்னாலஜி இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்கும், குளோனிங் டெக்னாலஜி ஏதாவது வரும், அதுக்காக அதை நாங்கள் மறு உருவாக்கம் பண்ணி நீச்சியாக நாங்கள் இதை கொண்டு வரோம் அப்படிங்கிறது ஒரு தப்பான செயல். அவர்களுடைய புகழுக்கு ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக அது களங்கம் விளைவிச்சே தீரும். அதை தப்பாக யூஸ் பண்ணுற ஆட்கள் என்றைக்குமே எந்த ஒரு லூப் ஹோல் கிடைச்சாலும் அதில் போட்டு ஒரு காசு பார்த்துடலாம், ஒரு லாபம் பார்த்துடலாங்கிற ஜனம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால ஏஐல இனிமேல் இப்பேற்பட்ட பிரபலங்கள் நல்ல மனிதர்களை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சம்மந்தப்பட்டவங்க நீங்க முடிவு எடுத்துருங்க. ஸோ இதனால அவர் இருந்த வரைக்கும் எவ்வளவோ சம்பாரிச்சு கொடுத்துட்டாரு. இனி இந்த ஏஐல தான் நமக்கு வந்து எதாவது பண்ண போறோம் அப்படி உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் அவங்க குடும்பத்தார் ஏதோ ஒரு ஏஐ யூஸ் பண்ணி ஒரு சின்ன குறும்படமாகவோ இல்லை உங்க பையன் நடிக்கிற ஒரு படத்துல ஒரு கேரக்டராகவோ நீங்க வச்சுக்கலாம். ஆனால் என்னுடைய கருத்து, அவர்களை வந்து மீட்டு இந்த மாதிரி கிராஃபிக்ஸ்லயோ இல்லை கம்ப்யூட்டர் உதவியோடவோ கொண்டு வந்து அவர்களுடைய உண்மையான பிம்பத்துக்கு களங்கம் வர வைக்காம இருந்தாங்கன்னா சரி. உண்மையில் அரசியல் ஆகட்டும் சினிமா ஆகட்டும் அவர் வந்து ரெண்டுக்குமே அருமையான விஷயங்களெல்லாம் பண்ணியிருக்காரு. அதனாலதான் மக்கள் வந்து இன்னும் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த புகழும் பெருமையும் ஏஐ அப்படிங்கிற ஒரு சின்ன ஊசியை வச்சு குத்தி விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மாபெரும் அந்த பிம்பத்தை உடைச்சிடாதீங்க. இது என்னோட தாழ்மையான ஒரு ரெக்வஸ்டாக நான் கேட்டுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.